மிதுன ராசி நேயர்களே வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மிதுன ராசி பலன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்போனால் வாழ்க்கை முழுக்க ஒரு விதமான கலகலப்போட தான் போக போகிற வருஷமாக இருக்கும். இந்த சில நேரம் மனசுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும், சில நேரம் எதுவுமே சரியாக நடக்கலையேன்னு தோணும். ஆனால் இது எல்லாமே தாண்டி இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய அனுபவம், புத்திசாலித்தனம், வாழ்க்கையை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை கொடுக்க போகுது. சின்ன சின்ன விஷயத்துக்காக கோவப்படுற பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கிற பழக்கம் வந்துச்சு அப்படின்னா பாதி பிரச்சனை அப்படியே தீர்ந்த மாதிரி இருக்கும். இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே வீட்டுக்குள்ள சில மாற்றங்கள் தெரியும். குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை சம்பந்தமான சின்ன சின்ன கவலை வரலாம். பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அலட்சியம் காட்டாமல் கவனிச்சா ரொம்பவே நல்லது. அம்மா அப்பாவோட உறவு இன்னும் நெருக்கமாகும். அவங்களோட சொல்கிற ஆலோசனையை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் எளிதாகவே முடியும். சில மிதுன ராசிக்காரங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் அல்லது வீட்டை புதுப்பிக்கிற வேலை நடக்க வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் சோதனை நிறைந்ததாக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு கூட வேலை செய்கிறவங்களோட மனஸ்தாபமும் வரலாம். ஆனால் நீங்கள் உங்கள் திறமையை அமைதியாக காட்டினீங்க அப்படின்னா காலப்போக்கில் உங்களோட மதிப்பு உயரும். பேசுகிற திறமை உங்களுக்கே பலம்தான். ஆனால் அதே பேச்சில் சில உங்களுக்கே எதிரியாக மாறலாம். அதனால் தேவையில்லாத இடத்துல அதிகமாக பேசாமல் இருந்தால் வேலை விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்யறது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மெதுவாக வளர்ச்சி தான். உடனடி லாபம் எதிர்பார்த்தா ஏமாற்றம் வரும். ஆனால் பொறுமையோட திட்டமிட்டு நடந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் முடிவுக்கு நல்ல நிலைக்கு வருவீங்க. கூட்டு தொழில் கூட்டு தொழில் செய்கிறவங்க யாரையுமே முழுசாக நம்பி எல்லாத்தையும் ஒப்படைக்காம கண்காணிப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை வராது. பண விஷயத்தில் கையில் பணம் வந்தாலுமே உடனே செலவழிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் வரும். பணம் வருவதை விட செலவு அதிகமாக போகும் காலங்களில் இந்த வருஷம் இருக்கும். வீண் செலவுகள், தேவையில்லாத வாங்குறது, மற்றவங்களுக்கு செலவு பண்ணி நம்ம கஷ்டப்படுற நிலை வரலாம். ஆனால் வருஷத்துடைய நடுப்பகுதிக்கு பிறகு பணநிலை கொஞ்சம் சீராக இருக்கும். சேமிக்கணும்னு மனசு நினைப்புக்கு வரும். சிறு சிறு சேமிப்பு கூட எதிர்காலத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். காதல் விஷயத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கலந்த உணர்ச்சிகளோட போகும். காதல் வாழ்க்கை இனிமையா போகும். நேரமும் இருக்கும். அதே நேரம் சந்தேகம், தவறான புரிதல் காரணமா சண்டையும் வரும். பேசி தீர்க்காம மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டா பிரச்சனைகள் பெருசாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரலாம். ஆனால் அவசர முடிவு எடுக்காம குடும்பத்தோட ஆலோசனையை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட பொறுமை ரொம்பவே முக்கியம். சின்ன விஷயத்துக்கே வார்த்தை போர் வேண்டாம் அப்படின்னு பார்த்துக்கணும். குழந்தைகள் விஷயத்துல சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் வரலாம். அவங்களோட படிப்பு, திறமை, போட்டிகள் இவைகள் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். சில நேரம் அவங்களுக்காக அதிகமாக கவலைப்படுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசையும் அமைதியாக வச்சுக்கிட்டா குடும்ப சூழ்நிலை நல்லாவே இருக்கும். உடல் நலம் விஷயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசிக்காரங்க அலட்சியமாக இருக்கக்கூடாது. தலைவலி, தூக்கமின்மை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். மனசு அதிகமாக ஓடுறதுனால உடம்பு சீக்கிரம் சோர்வடையும். நேரத்துக்கு சாப்பிட்றது, தூங்குறது, கொஞ்சம் நடைப்பயிற்சி இது எல்லாமே பழக்கமாக வச்சுக்கிட்டா பெரிய பிரச்சனை வராது. மன அமைதி ரொம்ப முக்கியம். தேவையில்லாத பயம், கவலை இது எல்லாமே மனசில் சேர விடாமல் இருந்தால் ஆரோக்கியம் தானாகவே சரியாகும். இந்த வருஷம் ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். கோயிலுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, நல்ல வார்த்தைகளை கேட்கறது இது எல்லாமே மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். முன்னாடி நம்பாத விஷயங்கள் கூட இப்போ நம்பிக்கை வரலாம். அது உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பலம் கொடுக்கும். நட்பு வட்டத்தில் சிலர் விலகுவாங்க, சிலர் புதிய நட்புகளும் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாரையும் ஒரே மாதிரி நம்பாமல் யார் உண்மையாக இருக்காங்கன்னு பார்த்து பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் வராது. உங்களுடைய நல்ல மனசை சிலர் தவறாக பயன்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் உதவி பண்ண நீங்கள் கற்றுக்கிறது உங்களுக்கான பலனை கொடுக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை பாடம் சொல்லித்தர ஒரு வருடம், சந்தோஷமான வருடமும் சோதனையும் வரும். அதனால் எது வந்தாலுமே புத்திசாலித்தனமாக, பொறுமையோட, நம்பிக்கையோட எதிர்கொண்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களை இன்னும் முதிர்ச்சியான மனிதராகவே மாற்றும். வருஷம் முடிவுக்கு நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கை நிறையா கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான் உங்கள் மனசுக்குள்ளேயே தோணும். மிதுன ராசிக்காரங்க எல்லாரையும் நம்புறதை விட யார் உங்களுக்கு உண்மையாக இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மட்டும் நம்புனீங்கன்னா போதும். புதுசாக வர நட்புகளை அதிகமாக நம்பி எல்லாத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப சீக்கிரமாக மாறக்கூடிய நிலை இருக்கும். காலையில் ஒரு முடிவு எடுத்தால் மாலையில் அதே விஷயத்தில் சந்தேகம் வரும். இதனால் சில வாய்ப்புகள் கையில் இருந்து நழுவும். ஆனால் இதையே கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். நம்மளால் முடியுமான்னு நினைக்கிறத விட முயற்சி பண்ணலாமேன்னு நினச்சா பாதி வெற்றி அங்கேயே தொடங்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கையை கொடுக்கும். உடனே பெரிய வேலை கிடைக்கலைனாலும் சிறிய வாய்ப்பு கிடைக்கும். அதை குறை சொல்லாமல் பிடிச்சிக்கிட்டு முழு மனசோட வேலை பண்ணினீங்க அப்படின்னா அதே இடத்துல முன்னேற்றம் கிடைக்கும். சில பேருக்கு வேலை மாற்றம் நடக்கும். பழைய வேலையை விட புதிய வேலை மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆனால் சம்பள விஷயத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கலாம். மேல் அதிகாரிகளோட பேசும்போது இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் சரியாக பேசினாலும் எதிர்பக்கம் தவறாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாத வாதம், விவாதம் எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. உங்கள் வேலை பேசட்டும், வாய் தானாகவே தேடி வரும்.
வாய்ப்பு வந்து தானாகவே தேடி வரும். சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு ஆரம்பத்திலேயே குறைவாக இருந்தாலுமே வருஷம் போக போக அது கண்டிப்பாக மாறும். தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் புதுசாக ஏதாவது தொடங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவசரமாக முதலீடு பண்ணாமல் நல்லா விசாரித்து யோசித்து முடிவெடுத்தா ரொம்பவே உங்களுக்கு நல்லது. குறிப்பாக நண்பர்கள் சொல்கிற பேச்சை கேட்டு முழுசாக நம்பி பணம் போடுறது வேணாம். எழுதிட்ட ஒப்பந்தம், தெளிவான கணக்கு இது எல்லாமே இருந்தால் தான் பாதுகாப்பு. வருஷம் முடிவில் தொழில் நல்ல நிலை கிடைக்கும். பண விஷயங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்ற இறக்கம் அதிகமாகவே இருக்கும். சில மாதங்கள் கையில் பணம் நிறையா இருக்கும். அதே மாதிரி சில நேரம் எதிர்பாராத செலவும் வரும். குடும்பத்துக்காக செலவு பண்ணும் பொழுது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்காக கடன் கொடுக்கறது, திரும்ப வரும்னு நம்பி பணம் விடுறது, இது எல்லாமே பின்னாடி மன வருத்தத்தை கொடுக்கும். அதனால் இல்லைன்னு சொல்ல கற்றுக்கணும். நீங்கள் நிறையா விஷயங்களில் நீங்கள் இல்லைன்னு சொல்ல கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கை இன்னும் அதிகமாக முன்னேறி போய்கிட்டே இருக்கும். காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். ரொம்ப பாசம், ரொம்ப கோவம் ரெண்டுமே இருக்கும். சிறு விஷயத்துக்கே பெரிய சண்டை வர வாய்ப்பும் இருக்குது. ஆனால் உடனே மனசு மாதிரி சமாதானமும் ஆயிடுவீங்க. பேசாமல் மௌனமாக இருப்பதை விட அமைதியை பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ரகசியம், பொய் இது எல்லாமே காதல் வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். திருமணமான மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையோட புரிதல் ரொம்பவே அவசியம். உங்கள் மனசில் ஓடுறது எல்லாமே எதிர்பக்கம் புரிஞ்சுக்க முடியாத நிலை வரும். அதனால் எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு குழந்தை விஷயத்தில் நல்ல செய்தி வரும். உறவினர்கள் விஷயத்தில் இந்த ஆண்டு கலவையான அனுபவம். சிலர் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, சிலர் திடீர்னு தூரம் அதாவது தூரம் ஆவாங்க. அதை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் யார் நம்ம பக்கம் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வாழ கற்றுக்கங்க. குடும்ப சண்டை, சொத்து சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடுவில் சிக்கிக்காமல் விலகி இருப்பது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒன்று. உடல்நலம் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் மனசு உடம்பு ஒன்றே ஒன்று தான் தொடர்பு கொண்டு இருக்கும். மனசு சரியாக இல்லைன்னா உடம்பு பாதிக்கப்படும். நரம்பு சோர்வு, கழுத்து வலி, கண் சோர்வு இது எல்லாமே வரலாம். கைபேசி திரைப்பே திரை பார்ப்பது அதிகமாக இருந்தால் குறைச்சிக்கணும். தண்ணீர் அதிகமாக குடிக்கிற பழக்கத்தை கொண்டு வர்றது உங்களுக்கு இன்னும் நல்ல பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் இந்த வருஷம் உங்களுக்கு ஆழமான சிந்தனையை கொடுக்கும். வாழ்க்கை எதுக்குன்னு நம்ம ஓடுற ஓட்டம் சரியாக இருக்கான்னு யோசிக்க வைக்கும் நம்மளை. சில பழைய தவறுகள் எல்லாமே வந்து மனசுக்குள்ளே வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த வருத்தமே உங்களுடைய நல்ல பாதைக்கு கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் மனசுக்கு பெரிய அமைதி கிடைக்கும். பயணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த ஆண்டு நடக்கும். குடும்பத்தோட ஒரு பயணம் அல்லது வேலை காரணமாக போகும் பயணம் மனசுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். சில பயணங்கள் செலவாக இருந்தாலும் நல்ல அனுபவங்கள் கொடுக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வருஷமாக தான் இருக்கும். எல்லாமே உடனே சரியாகணும்னு எதிர்பார்க்காம நடந்ததிலிருந்து பாடத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை சுலபமாக மாறும். பொறுமை, நம்பிக்கை, தெளிவு இந்த மூணுமே உங்கள் கையில் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நினைவாகவே மாறும். அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்க இனி மற்றவங்களை நம்பி இருக்கக்கூடாது. எந்த விஷயங்களையும் நீங்கள் எந்த விஷயத்தை யோசித்தாலுமே அந்த விஷயம் உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறத கூட நீங்கள் குறைச்சிக்கணும். யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிற மனசு உங்ககிட்ட இல்லை. அதனால் இனி இல்லைன்னு சொல்ல கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றத்தை நீங்களே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக இருக்கணும். எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும். உங்களுடைய உடல்நிலை சரியாக இருக்கணும். எல்லா விஷயங்களையும் நீங்கள் நினைத்தது நடந்து எல்லாத்துலேயுமே வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் எங்கள் சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற ராசி பலன் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக அப்டேட்டுக்கு வரும். கூடவே உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ராசி வரும்பொழுது மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.